ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பா பாப்பா புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட விஜய் புரிஞ்சிக்கல. என்ன பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டிங்களா அப்படின்றது தான் தோணுது. ஸோ விஜய் வந்து இல்லாத டைமில் பல வேலைகள் பார்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயங்க, பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்குவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள்லாம் நடிக்க முடியாது. ஸோ அவங்க புட்டு ஒரு நாள் வெளியே வரும். நம்ம ஹீரோயினோட அனுபவித்ததோட பல மடங்கு விஜய் திருப்பி கொடுப்பாரு அப்படின்றத கூடிய சீக்கிரம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன விஷயம்னா, விஜய் வந்து ஒரு மீட்டிங்காக போனார். அதை சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டேன்ற சந்தோஷத்தோட நிறைய நமக்கு விஷயங்கள் வந்து நம்ம கம்பெனிக்கு டைஅப் கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்தை அக்கா கூட ஷேர் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அக்காவுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. அதே மாதிரி அக்கா பொண்ணு ரஞ்சிதாவுக்கும் கிஃப்ட்டை கொடுக்குறாரு. அந்த டைமில் வந்து அவங்க அப்பாவை பார்த்து நம்ம பாப்பா ஓடி வராங்க. அவங்களுக்கு வந்து டாய்ஸை கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக இது பண்ணுறேன். என்னடாடா எல்லாருக்கும் கிஃப்ட்டு கொடுத்தீங்க, அம்மாவுக்கு இல்லையா அப்படின்றாங்க. அவருக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இந்த டைமில் நம்ம ரஞ்சிதா என்ன வேலைன்னா, இங்கே பாரு, வீட்டில் வேலை செய்கிறவங்க போகிறவங்க வர கண்ட ஆளுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துகிறாங்க. தான் அப்பா இதெல்லாம் கேட்டு அமைதியாக இருக்கிறத வெண்பா பாப்பாவுக்கு பிடிக்கவே இல்லை. இந்த நிலையில் வெண்பாப்பா, அப்பா உங்களுக்கு எல்லாமே தப்பாக தெரியுது, நீங்கள் அவங்கள தப்பாக பார்க்க ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு தப்பாக தெரியுது, இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னு அந்த ஏஜில் அந்த பாப்பா சொல்கிறது சூப்பர் தான். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சில விஷயங்கள் உனக்கு இந்த வயசில் சொன்னால் புரியாது, புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. ஸோ நடக்கிறது எதுவும் தெரியல, அவள் மேலே வச்ச பாசத்தில் இவ இப்படி பேசுகிறான்ற நிலையில தான் விஜய் புரிஞ்சுக்கிறாரு. பட் விஜய் வந்து கோவத்தை தள்ளி வச்சுட்டு இவ இப்படி பண்ணுவாளா அப்படின்னு யோசிச்சாவே எல்லாத்துக்குமே அவருக்கு சொல்யூஷன் ஈஸியாக கிடச்சிருக்கும். பட் அவர் அந்த நிலையில் இல்லாமல் அவங்க மேலே இருக்க கோவத்தினால அதை ரஞ்சிதாவும் சரி ராஜியும் பயன்படுத்தி இன்னும் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுறதுனால விஜயோட ரியாக்ஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க ஆட்டி வச்ச பொம்மை மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணிகிட்ருக்காரு இப்பொழுதைக்கு தான் சொல்லணும். ஸோ எப்போ அவருக்கு ரஞ்சிதாவை பற்றி ராஜியை பற்றின உண்மை தெரிய வருதோ அப்போ தான் அவர் கொஞ்சமாச்சும் சுயமாக யோசிப்பார் அப்படின்றத சொல்லணும். இந்த நிலையில் அம்மா ரொம்ப மூட் அவுட்டாக இருக்காங்க அப்படின்றதுனால நம்ம வெண்பா பாப்பா ஒரு சூப்பரான காரியத்தை செஞ்சுருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்தாங்கம்மா கிஃப்ட்டு, அப்பா உங்களுக்காக வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பா கொடுக்குது. ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்தாலும் அதை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொன்ன விஷயம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஸோ யார் என்ன எதிர்த்தாலும் சரி, ஒரு சின்ன சப்போர்ட்டு இது வந்து நம்ம ஹீரோயினுக்கு இருக்கிறது ஒரு பெரிய பலம் அப்படின்றதாங்க சொல்லணும். அது நம்ம வெண்பா பாப்பா மூலிமா கிடச்சிருக்கிறது செம ஹாப்பி. வெயிட் பண்ணி பாப்பா என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.